Hi viewers, welcome to NITHRA YouTube channel. கிரக பெயர்ச்சிகளில் மிகவும் முக்கியமானது ராகு கேது பெயர்ச்சி. இன்னும் சில தினங்களில் ராகு கேது பெயர்ச்சி நிகழவுள்ளது. அதன்படி தற்போது கடக ராசியில் ராகுவும் மகர ராசியில் கேதுவும் அமர்ந்துள்ளனர். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ராகு பகவான் விளம்பி வருடம் மாசி மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை அன்று புனர்பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதமான மிதுன ராசிக்கும், கேது பகவான் உத்திராட நட்சத்திரம் முதல் பாதமான தனுசு ராசிக்கும் பெயர்ச்சி அடைகின்றனர். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ராகு பகவான் விளம்பி வருடம் மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி பின்னிரவு புனர்பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதமான மிதுன ராசிக்கும், கேது பகவான் உத்திராட நட்சத்திரம் முதல் பாதமான தனுசு ராசிக்கும் பெயர்ச்சி அடைகின்றனர். ராகு கேது பெயர்ச்சியினால் ஒவ்வொரு ராசிக்கும் நிகழப்போகும் மாற்றங்கள் என்ன என்பதை பற்றி விரிவாக காண்போம். இந்த ராகு கேது பெயர்ச்சியில் கும்ப ராசிக்கு எத்தகைய மாற்றத்தை தரப்போகிறது என்பதை பற்றி பார்ப்போம். ராகு பெயர்ச்சி. இதுவரை ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருந்து வந்த ராகு பகவான் வருகின்ற மாசி மாதம் முதல் ஐந்தாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். ஐந்தாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடையும் ராகுவினால் தொழில் சார்ந்த விஷயங்களில் புத்தி கூர்மை மேம்படும். ஆராய்ச்சி தொடர்பான செயல்களில் ஈடுபட்டு உள்ளவர்களுக்கு தகுந்த வழிகாட்டுதலும் ஆலோசனையும் கிடைக்கும். உணவு தொடர்பான விஷயங்களில் சற்று கவனம் வேண்டும். எதையும் நன்கு சிந்தித்து செயலாற்றும் திறமை வெளிப்படும். முயற்சிக்கேற்ற அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் உண்டாகும். அரசு தொடர்பான செயல்களில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு சற்று நிதானத்துடன் செயல்படுவது நன்மை அளிக்கும். இது ஒரு பொன்னான காலங்களாகும். கேது பெயர்ச்சி. இதுவரை ராசிக்கு பன்னெண்டில் இருந்து வந்த கேது பகவான் வருகின்ற மாசி மாதம் முதல் ராசிக்கு பதினோராம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். ராசிக்கு பதினோராம் இடத்தில் இருக்கும் கேதுவினால் புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். குடும்பத்தில் புதியவர்களின் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். காது தொடர்பான பிரச்சனைகள் அவ்வப்போது தோன்றி மறையும். தொழில்துறையில் முன்னேற்றமான வாய்ப்புகள் உண்டாகும். ஆராய்ச்சி தொடர்பான துறைகளில் முன்னேற்றம் உண்டாகும். வெளிவட்டாரங்களில் செல்வாக்கு மேம்படும். பேச்சு வன்மையால் அனைவராலும் பாராட்டப்படுவீர்கள். உணவு தொடர்பான செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். அரசியல்வாதிகளுக்கு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தகுந்த முடிவுகளை எடுப்பது உங்கள் மீதான நம்பிக்கையை அதிகரிக்கும். வார்த்தைகளை உபயோகிக்கும் போது சற்று நிதானம் வேண்டும். உடனிருப்பவர்களின் செயல்பாடுகளை புரிந்து கொள்வது நன்மை அளிக்கும். எதையும் செய்வதற்கு முன் பலமுறை சிந்தித்து செயல்படவும். உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உயரதிகாரிகளிடம் கனிவுடன் உரையாடவும். புதிய முயற்சிகளை செயல்படுத்தும் போது சில தடைகளுக்கு பின்னே எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். பயணங்களால் உடல் சோர்வும் களைப்பும் நேரிடலாம். போட்டித் தேர்வுகளில் கவனத்துடன் செயல்படவும். விவசாயிகளுக்கு விவசாயிகளுக்கு மகசூல் சார்ந்த பிரச்சனைகளில் இருந்து வந்த தடைகள் நீங்கி எதிர்பார்த்த லாபம் உண்டாகும்.
அரசு சலுகைகளை பயன்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். பங்காளிகளுக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து ஒற்றுமை அதிகரிக்கும். மூத்த விவசாய தோழர்களிடம் சற்று நிதானத்துடன் செயல்படவும். பெண்களுக்கு நீண்ட காலமாக எதிர்பார்த்த கனவுகள் நிறைவேறும். குடும்ப பெரியவர்களிடம் சற்று நிதானத்துடன் செயல்படவும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். புத்திரர்களின் செயல்பாடுகளில் சற்று கவனம் வேண்டும். உத்தியோகத்தில் பொறுப்புகளும் பணிகளும் அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் மூலம் பொருளாதாரம் மேம்படும். தேவையற்ற கருத்துக்களை பகிர்வதை தவிர்ப்பது உங்கள் மீதான நம்பிக்கையை அதிகப்படுத்தும். வெளிநாடு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் சாதகமாக அமையும். எதிர்பார்த்த வருமானம் சற்று காலதாமதமாக கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வி பயிலும் மாணவர்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் உண்டாகும். சிந்தித்து செயல்படுவதன் மூலம் நற்பெயர்கள் உண்டாகும். ஆராய்ச்சி சார்ந்த கல்வியில் ஈடுபட்டிருப்பவர்கள் எதிர்பார்த்த முடிவுகள் அலைச்சலுக்கு பின் கிடைக்கும். வெளிநாடு சென்று படிப்பதற்கான முயற்சிகள் ஈடேறும். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். வர்த்தக நிலைகளை அறிந்து அதற்கு தகுந்தாற்போல் உற்பத்திகளை மேற்கொள்ளவும். எதிர்பார்த்த சில பணிகள் நிறைவடைய சற்று காலதாமதமாகும். நிதானத்துடன் செயல்பட்டால் எண்ணிய எண்ணம் ஈடேறும். வழிபட வேண்டிய தெய்வம் வெள்ளிக்கிழமை தோறும் கருமாரி அம்மனை தீபம் ஏற்றி வழிபட்டு வர புத்திர பாக்கியம் உண்டாகும். மேலும் இன்னல்கள் குறையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்க. கும்ப ராசிக்குரிய ராகு கேது பெயர்ச்சி பலன்களைப் போல் மற்ற ராசிகளுக்கும் தெரிந்து கொள்ள வேண்டுமா? உடனே NITHRA யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thank you.